என் குரல் கேட்கிறதா? நாலு திசையெங்கும் வாழும் தமிழரே, என் குரல் கேட்கிறதா? செம்மணியில் கோயில் மணி ஓசைகள் ஒலித்தது, குத்து விளக்குகள் ஒளி வீசின. ஆனால் நாம் கொன்று குவிக்கப்பட்டோம். என் அம்மாவை உயிரோடு விட்டிருந்தால் முற்றத்து முன்றலில் கோலமிட்டு மங்கள குத்து விளக்கேற்றி இருப்பாள். தையில் பொங்கி ஆடியில் கூழ் காய்ச்சி அன்பாய் தந்திருப்பாள். நானும் துள்ளி மகிழ்ந்து திரிந்திருப்பேன். எமக்கான தேசமாக எங்கள் தேசம் இருந்திருந்தால் தமிழீழ மணல் தரையில் கால்பந்தாடி கழித்திருப்பேன் என் பிஞ்சு கால்களில். தாய் மண்ணை கொட்டி அல்லவா மூடினார்கள். ஆனால் ஆனால் ஸ்ரீலங்காவில் புதைக்காமல் தமிழீழ மண்ணில் புதைத்து இந்த மண் எங்களின் சொந்த மண்ணென ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஸ்ரீலங்காவில் புதைத்திருந்தால் சில வேளை என் எலும்புக்கூடே காணாமல் போயிருக்கும். என் தாய்மண் என்னை கட்டியணைத்து காப்பாற்றி விட்டது. தாயின் நெஞ்சில் தான் உறங்குகின்றேன். ஆனால் கண்மணியே கண்ணுறங்காயென வாயசைக்க முடியவில்லை. தாலாட்டு பாடல்கள் எப்படி கேட்கும்? தாய் நிலம் இருந்தது, தாயின் மனத்தோடு சேலைகள் இருந்தது, ஏனை கட்ட எல்லாம் இருந்தது. ஆனால் தாய் நிலம் போர் நிலமாக இருந்தது. நாங்கள் கொல்லப்படும் மணியை குறிக்காமல் உலகின் மணிக்கூடெல்லாம் ஓடிக்கொண்டேதான் இருந்தது. மனிதர்களுக்கே மனிதாபிமானம் இல்லாத போது மணிக்கூடுகள் என்ன செய்யும்? எல்லோரும் என் பணி என ஓடிக்கொண்டிருந்தால் பொது பணி என்பது வெறும் புலம்பல். கூவும் சேவல்கள் கூட கொல்லப்படும் கோரக்காட்சி கண்டு பயந்து நடுங்கின போலும் எம் பக்கம் பார்க்காமலே கண்மூடி மௌனம் காத்தன.
என் கனவு நனவு காலங்களை எல்லாம் இனவெறி காலம் கொன்றுவிட்டது. ஆனால் ஆனால் நான் மீண்டும் பிறந்திருக்கின்றேன். எலும்புக்கூடாய் பிறந்திருக்கின்றேன். தாய்மண் என்னை மூடியிருந்தது. அகழ்வாய்தல் எனும் அறுவை சிகிச்சை மூலம் உங்கள் கண் முன்னே தோன்றியிருக்கின்றேன். நான் புதைக்கப்பட்ட ஒரு விதை. என்னை போன்று முள்ளிவாய்க்காலிலும் தமிழீழத் தேசமெங்கும் புத்தர் சிலைகளின் காலடிக்கு கீழும் இன்னும் ஆயிரம் எலும்புக்கூடுகளுக்காய் குரல் கொடுப்பதற்காய் மீண்டும் சொல்கின்றேன். ஆண்டாண்டு காலமாய் வாழ்ந்த அறிவு பெருமக்களே, என் கொல்லப்பட்ட குரலுக்காக உங்கள் குரலை பிரதியிடுங்கள். இனப்படுகொலை என ஆதாரப்படுத்துங்கள். என்னை வெறும் எலும்புக்கூடாக்கி விடாதீர்கள். நான் நீதியை நிலைநாட்ட வந்திருக்கின்றேன். இனியாவது என்னை பாதுகாத்திடுங்கள். ஸ்ரீலங்கா அரசு பயங்கரவாத குழந்தை என பட்டியலிடலாம். நான் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டிய குழந்தை. கீழடியில் ஆதிக்குடிகளின் தடயங்கள், செம்மணியில் எலும்புக்கூடுகளின் தடயங்கள், இதைவிட வேண்டுமா இனப்படுகொலையின் தடயங்கள்? குமுதினி படகினில் சென்றாலும் படுகொலை கொக்கட்டிச்சோலை அழகுச்சோலைதான். ஆனால் கொன்றளிக்கும் இடமா? மண்வள பூமியாக இருந்தென்ன மன்னார்? தமிழனுக்கு மன்னாரும் புதை குழிதான். முள்ளிவாய்க்கால் இருந்தென்ன? வரம்புகள் இருந்தென்ன? இனப்படுகொலையின் மிச்சமும் உச்சமும் அதுதான். முள்ளிவாய்க்காலோடு முற்று பெற்று விட்டதா? இனப்படுகொலை இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உடல் படுகொலை கண்ணுக்கு தெரிந்துவிடும். உளவியல் படுகொலை அறிவு கண்ணுக்கே புலப்படும். உளவியல் போரை அறிவியல் கொண்டு அணுகாவிட்டால் தமிழர்களின் இருப்புக்கள் எல்லாவற்றையும் இழந்து விடுவோம். நான் வளர்ந்திருந்தால், நான் வாழ்ந்திருந்தால் உங்கள் குரல்களோடு சேர்ந்து எனது குரல் ஒலித்திருக்காதா? ஒரு கைவிளக்கை ஏந்தி உங்கள் முன் வந்திருக்க மாட்டேனா?
செம்மணி பற்றி எம் மனச்சாட்சியிடம் கேட்டால் உம் பணி எது என்பதே மனத்தின் உறுத்தலாகும். புலம் பெயர்ந்தவர்களே, இளைய தலைமுறையினரே, என்ன செய்யப் போகிறீர்கள் எல்லோருக்காய்?
எங்கள் செம்மணி குழந்தாய், எமக்காய் பலியானாய், எம் எல்லோருக்கும் பலியானாய். நாம் அறிவாயுதத்தை கையில் எடுத்து விட்டோம். நாம் அழப்போவதில்லை. நாம் எழுந்து விட்டோம். நாம் ஒன்றாய் உழைப்போம். இனி ஒரு தமிழ் குழந்தையை தமிழ் தேசத்தில் புதைக்க விட மாட்டோம். இது தமிழ் மண் மீதும் தமிழ் தாய் மீதும் உறுதி.